PSR Moral Stories.
நீ இப்படி குடிச்சு குடிச்சு உடம்ப நாசம் பண்ணா உனக்கு அப்புறம் என்னோட நிலைமை என்னையா? கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தியா? இப்படி தன்னோட குடிகார புருஷனான சங்கரையாவ பங்காரம்மா தினமும் திட்டிக்கிட்டே தான் இருப்பா.
ஏய், எனக்கு என்னடி குறைச்சல்? எங்க அப்பா எனக்கு 2 ஏக்கர் நிலம் வச்சுட்டு போயிருக்காரு. அது போதும் என் குடும்பத்தை பாத்துக்க.
இப்படி மனைவி சொல்ற எதையுமே காதுல வாங்கிக்கவே மாட்டான் சங்கரையா. பாக்குறதுக்கு இது ஏதோ ஒவ்வொரு வீட்லயும் நடக்கிற கதை மாதிரி தெரியுது இல்லையா? இன்னைக்கு நம்ம அந்த மாதிரி ஒரு கதையை தான் பார்க்க போறோம். அது பிரிட்டிஷ்காரங்க நம்ம நாட்டை விட்டு போன நாட்கள். 400 குடும்பங்கள் ஒன்னா சேர்ந்து இணக்கமா வாழ்ந்த ஒரு அழகான கிராமம் அது. அந்த கிராமத்தோட பேரே லக்ஷ்மிபுரம். பேருக்கேத்த மாதிரி அந்த ஊரு செல்வ செழிப்போட தான் இருந்துச்சு. அந்த ஊர்ல பங்காரம்மா சங்கரையாவோடது ஒரு குடும்பம். பேருக்கு தகுந்த மாதிரியே அந்த பொண்ணோட மனசு தங்கம்தான். புருஷன் குடிகாரனா இருந்தாலும் ரொம்ப பொறுமையா அவனை சகிச்சுக்கிட்டு ரொம்ப அன்போட அவனை மாத்துறதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருந்தா. ஒரு நாள் பங்காரம்மாவோட அம்மா அவகிட்ட, இந்த குடிகார புருஷன்கிட்ட கடந்து நீ எதுக்காக இப்படி சீரழியிற? பேசாம அவனை விட்டுட்டு வா. உங்க அப்பாவுக்கு ஏகப்பட்ட சொத்துக்கள் இருக்கு. பேசாம நம்ம வீட்டுக்கு வந்து சந்தோஷமா இரு அப்படி மக கிட்ட சொல்லிக்கிட்டு தான் இருப்பா. ஆனா பொண்ணு மட்டும் அதெல்லாம் கேட்கவே மாட்டா. அம்மா, சாப்பாடு தயாராயிடுச்சு, சாப்பிட்டுட்டு போ. இந்த மாதிரி அறிவுரையெல்லாம் சொல்றதா இருந்தா இனிமே எப்பவும் இங்க வராத. இப்படி ரொம்ப கராரா அம்மாவோட முகத்துக்கு நேராவே சொல்லிடுவா. அம்மாவும் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. குடிகாரனான சங்கரையா மட்டும் குடும்ப பொறுப்புகள் எதுவுமே எடுக்காம சும்மா தண்ணி அடிச்சிட்டு ஊரை சுத்திக்கிட்டு இருந்தான். பரம்பரையா அவங்களுக்கு வந்த நிலத்துல பங்காரம்மா காய்கறிகள் தோட்டம் போட்டிருந்தா. அந்த காய்கறிகள் எல்லாத்தையும் மார்க்கெட்ல வித்து குடிகாரனான புருஷனையும் சேர்த்து பாத்துக்கிட்டா. காலையிலேயே தோட்டத்துக்கு போய் பலவிதமான காய்கறிகளை பறிச்சு கூடையில ரொப்பி அதுக்கப்புறமா மார்க்கெட்டுக்கு போவா. காய்கறிங்கம்மா, காய்கறிங்க, புதுசா வந்த காய்கறிங்கம்மா, வாங்கம்மா வாங்க, சீக்கிரமா வாங்க அப்படி கூவி கூவி எல்லாரையும் கூப்பிட்டு தன்னோட காய்கறிகள் எல்லாத்தையும் சந்தையில விப்பா. அதுல வர பணத்தை வச்சு குடும்பத்தை பாத்துக்கிட்டு இருந்தா. இன்னும் சொல்ல போனா அந்த குடிகார புருஷனுக்கு குடிக்கிறதுக்காக பணமும் இவ தான் கொடுத்துட்டு இருந்தா.
என் பொண்டாட்டி தங்கம்.
இப்படி அவ புருஷன் என்னைக்காவது அவளை பார்த்து புகழ்ந்து சொன்னா உடனே மனசுக்குள்ள ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டுப்பா பங்காரம்மா.
எனக்கு குடிக்கிறதுக்கு இப்ப பணம் வேணும். நீ எனக்கு தராம வேற யார் எனக்கு கொடுப்பாங்க?
அப்படி குடி போதையில அவளை எவ்வளவுதான் கேவலமா பேசினாலும் பங்காரம்மா அதையெல்லாம் பெருசா எடுத்துக்கவே மாட்டா. வேற யாராவது அவளோட கணவரை குறைச்சி ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா அவளால அதை தாங்கிக்கவே முடியாது. என் புருஷன் குடிப்பாரு, அடிப்பாரு, என்ன போட்டு மிதிப்பாரு, நீங்க யாருங்க அதெல்லாம் கேக்கறதுக்கு? அப்படி அவங்க கிட்ட ரொம்ப ரொம்ப கோவமா பேசுவா.
ஒரு நாள் சங்கரையா நல்லா குடிச்சிட்டு அவங்க ஊர் வேப்ப மரத்துக்கு கீழ உட்கார்ந்திருந்தான். அப்போ அந்த இடத்துக்கு அவங்க ஊர்லயே பெரிய வட்டிக்காரரான நாகபூஷணம் வந்தாரு.
என்னடா சங்கரையா, அமைதியா உட்கார்ந்திருக்க மாதிரி இருக்கு. இன்னைக்கு இன்னும் சுதி ஏத்தலையா?
அப்படி ரொம்ப வேடிக்கையா கேட்டாரு.
யாரு, பண்ணையார் ஐயாவா? ஐயா வணக்கமுங்க, வணக்கம்.
அப்படி அந்த போதையிலயும் அவரை அடையாளம் கண்டுபிடிச்சு பேசினான்.
அடடே பரவாயில்லையே, இவ்ளோ போதையில கூட என்ன அடையாளம் கண்டுபிடிச்சிட்டியே. என்னத்தாங்க, ஒரு போதையும் ஏற மாட்டேங்குது. வேற எங்கேயாவது நல்ல சரக்கு கிடைக்குதான்னு பார்க்கணும்.
அப்படி என்ன பேசுறோம் ஏது பேசுறோம்னு தெரியாம போதையில அவன் ஏதேதோ உளறினான். இத கேட்ட நாகபூஷணம் இப்படி சொன்னாரு.
டேய் சங்கரையா, நீ யாருக்கிட்டயும் சொல்ல மாட்டேன்னா உன்கிட்ட ஒரு ரகசியம் சொல்றேன், இப்படி வா.
இப்படி சொல்லிட்டு காதுக்குள்ள கிசுகிசுத்தாரு. போதையில இருந்தா கூட சங்கரையா அவர் என்ன சொல்றாரு அப்படிங்கறத கவனமா கேட்டான்.
எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர்கிட்ட நல்ல தரமான நாட்டு சாராயம் இருக்கு. உனக்கு சரின்னா இப்பவே கூட்டு போறேன். ஐயா, உங்க காலை புடிச்சு கெஞ்சி கேக்குறேன் ஐயா, பரமாத்மா ஐயா, நீங்க தயவு செஞ்சு கூட்டிட்டு போங்க.
இப்படி அவரோட காலை புடிச்சுக்கிட்டான்.
ஆனா அது கொஞ்சம் விலை அதிகம்டா, உன்னால அது கொடுக்க முடியுமா?
இப்படி கேட்டதும் சங்கரையாவும் சரி தரேன்னு சொன்னான்.
சரி சரி, நீ 50 ரூபாய் எடுத்துக்கிட்டு வேகமா புளிய மரத்தடிக்கு வந்துரு, நானும் அங்க வந்துடுறேன்.
இப்படி சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. உடனே சங்கரையா வீட்டுக்கு போய் 50 ரூபாய் எங்கேயாவது இருக்கான்னு வீடு மொத்தமா அலசி பார்த்தான். ஆனா அவனுக்கு 50 ரூபாய் மட்டும் கிடைக்கவே இல்ல. உடனே சந்தைக்கு பங்காரம்மாவை பாக்குறதுக்காக போனான். அங்க நடு சந்தையில நின்னுட்டு கடுமையான வெயில்ல அவ காய்கறி வித்துட்டு இருந்தா.
கத்திரிக்காலாம் நல்ல எலசா இருக்குமா, வாங்கம்மா வாங்க, வாயில போட்டா அப்படியே வெண்ண மாதிரி கரைஞ்சு போகும்.
இப்படி வித்துட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு சங்கரையா வந்தான். ஏய், எனக்கு இப்போ ஒரு 50 ரூபா வேணும் கொடு அப்படி ரொம்ப அதிகாரமா கேட்டான். கொடுக்கறேங்க, கொஞ்சம் பொறுங்க, இன்னும் ஒரு போனி கூட ஆகல அப்படின்னு ரொம்ப அமைதியாதான் அவ சொன்னான். ஆனா சங்கரையா அத காதுலயே வாங்கல. உடனடியா பணம் வேணும்னு அங்கேயே நடு வீதியில உட்கார்ந்து தர்ணா பண்ணான். எல்லாரும் பாக்குற மாதிரி சத்தம் போட்டான். உடனே பங்காரம்மா என்ன பண்றதுன்னு தெரியாம அவ காதுல இருந்த கம்மலை கழட்டி கொடுத்தா. அவனும் எந்திரிச்சு அந்த கம்மலை வாங்கிட்டு நேரா புளிய மரத்தடிக்கு போனான். அப்போதான் கலையத்துல நாட்டு சாராயத்தை வாங்கிட்டு நாகபூஷணம் இவனுக்காக அங்க காத்துட்டு இருந்தாரு. அந்த கம்மலை அவர்கிட்ட கொடுத்துட்டு அந்த நாட்டு சாராயத்தை எடுத்து சங்கரையா சந்தோஷமா குடிச்சான்.
அப்பா, செம்ம போதங்க. எங்க இருந்துங்க கிடைக்குது இந்த சரக்கு? அதெல்லாம் உனக்கு எதுக்குடா? உனக்கு எப்பவாவது தேவைன்னா 50 ரூபாய் எடுத்துட்டு என்கிட்ட வந்துரு. ஆனா இந்த விஷயத்தை யார்கிட்டயும் சொல்லக்கூடாது.
இப்படி கராரா சொன்னாரு. சங்கரையா கூட அவனுக்கு நாட்டு சாராயம் கிடைக்குதுன்னு இதுக்கு அவன் ஒத்துக்கிட்டான். தினமும் தன்னோட மனைவிய துன்புறுத்தி அல்லது அவ சேர்த்து வச்ச பணத்தை திருடி எப்படியாவது பணத்தை சம்பாதிச்சு தினமும் நாகபூஷணத்தை போய் சந்திச்சு அந்த பணத்தை கொடுப்பான். அவரும் அந்த பணத்தை வாங்கிக்கிட்டு அவனுக்கு நாட்டு சாராயம் கொடுத்தாரு. எப்பவுமே அந்த நாட்டு சாராய போதையிலேயே சங்கரையா மயங்கி கிடந்தான். குடிச்சிட்டு ரோட்ல எங்கேயாவது விழுந்து கிடந்தா பங்காரம்மா கவலைப்பட்டுக்கிட்டே வந்து அவனை எப்படியாவது வீட்டுக்கு தூக்கிட்டு வருவா. கடவுளே, என் புருஷன் இந்த குடி பழக்கத்தை விட்டுட்டு அவர் எல்லாரும் மாதிரியும் சந்தோஷமா வாழணும். இப்படி பங்காரம்மா தினமும் கடவுள வேண்டிக்கிட்டே தான் இருந்தா. ஆனா ஒரு நாள் கூட அவளுடைய வேண்டுதல் பலிக்கவே இல்ல. சங்கரையாவோட குடிப்பழக்கம் நாளுக்கு நாள் மோசமாச்சு. ஒரு நாள் அர்த்த ராத்திரியில சங்கரையா நாகபூஷணமோட வீட்டுக்கு போனான்.
நாகபூஷணம் ஐயா, நாகபூஷணம் ஐயா,
இப்படி சத்தமா கூப்பிட்டான். நல்ல தூக்கத்துல இருந்த நாகபூஷணம் எந்திரிச்சு வீட்டுக்கு வெளியில வந்தாரு.
என்னடா சங்கரையா இந்த நேரத்துல வந்து கூப்பிட்டுட்டு இருக்க? என்ன விஷயம்?
இப்படி ரொம்ப சலிச்சுக்கிட்டே கேட்டாரு.
ஐயா, எனக்கு இப்போ சாராயம் வேணுங்க.
அப்படி போதையில ரொம்ப ஒளறி ஒளறி கேட்டான் சங்கரையா.
இந்த நேரத்துல எங்க இருந்துடா கிடைக்கும்? நாளைக்கு மதியானம் வா, வாங்கி வைக்கிறேன்.
இப்படி தூக்க கலக்கத்துல பேசிக்கிட்டு இருந்தாரு நாகபூஷணம்.
ஐயா, அப்படி சொல்லாதீங்க ஐயா, உங்க காலை வேணாலும் பிடிக்கிறேன். எனக்கு இப்போ சாராயம் வேணுங்க.
அப்படி திரும்ப திரும்ப கேட்டான். நாகபூஷணத்துக்கு இவனை எப்படி அனுப்புறதுன்னு ஒண்ணுமே புரியல.
வேணும்னா அதிகமான காசு கொடுக்குறேன் ஐயா, ஆனா எனக்கு இப்போ சாராயம் வேணுங்க. அது இல்லைன்னா என்னால இருக்க முடியலங்க.
அப்படி பிடிவாதமா திரும்ப திரும்ப கேட்கவும் அதோட நிறைய பணம் தரேன்னு சொன்னது கூட அவருக்கு ஆசை வந்துடுச்சு.
சரி, என் கூட வா.
இப்படி சொல்லி சங்கரையாவ நாகபூஷணம் அவர் கூட கூட்டிட்டு போனாரு. அந்த அர்த்த ராத்திரி நேரத்துல ரெண்டு பேரும் காட்டுக்குள்ள தனியா நடந்து போனாங்க. அந்த காட்டுக்கு மத்தியில ஒரு குகைக்கு போனாங்க. அந்த குகைய பார்த்ததும் சங்கரையாவோட போதையெல்லாம் தெளிஞ்சு போச்சு. அங்க நிறைய பேரு நாட்டு சாராயம் காய்ச்சிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்ல, ஊரோட பஞ்சாயத்து தலைவர் பரந்தாமன் கூட அங்க நின்னு இதை எப்படி செய்யணும் அப்படின்னு மத்தவங்களுக்கு சொல்லிட்டு இருந்தாரு. அங்க இருந்து எந்த ஊருக்கு எப்படிலாம் போகணும், யார் யார்கிட்டலாம் இதை கொண்டு போய் விக்கணும் அப்படிங்கிற எல்லா விவரத்தையும் அவர் சொல்லிட்டு இருந்தாரு.
டேய் சங்கரையா, இந்த இடத்த பத்தி யாருக்கிட்டையும் மூச்சு விடக்கூடாது. அங்க போ, உனக்கு தேவையான சாராயம் எல்லாம் அங்க இருக்கு. குடிச்சிட்டு காசை கொடுத்துட்டு கிளம்பு.
இப்படி சொல்லவும் சங்கரையா பெருசா சிரிச்சான். சங்கரையா எதுக்காக இப்படி சிரிக்கிறான் அப்படின்னு புரியாம அங்க இருந்த எல்லாருமே ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்த்துட்டு நின்னாங்க.
ஆ, நான் யாருக்கிட்டயும் சொல்ல மாட்டேங்க. ஆனா இப்போ இந்த விஷயம் மொத்த கிராமத்துக்கும் தெரிஞ்சு போச்சே.
இப்படி சொல்லவும் நாகபூஷணம் ஒரேடியா பயந்து போயிட்டாரு. உடனே அங்க கிராம அதிகாரியோட சேர்ந்து போலீஸ்காரங்களும் அங்க வந்தாங்க. நாகபூஷணத்தை, பரந்தாமன, அப்புறம் அங்க இருந்த எல்லாரையுமே அவங்க கைது பண்ணாங்க.
இந்த குடிகார பையன் நம்மளெல்லாம் மாட்டி விட்டான்டா.
இப்படி சொல்லவும் கிராம அதிகாரி இப்ப சொன்னாரு.
யார பார்த்து குடிகாரன்னு சொல்றீங்க? அவர் இந்த கிராமத்தோட பாதுகாப்பு அதிகாரி.
இப்படி சொல்லவும் ஒரே சமயத்துல எல்லாரும் ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க.
இந்த கிராமத்துல கள்ள சாராயம் எங்க காய்ச்சறாங்கன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக ஒரு குடிகாரன் மாதிரி வேஷம் போட்டு நடிச்சாரு. இந்த விஷயம் வெளியில யாருக்காவது தெரிஞ்சா இந்த திட்டம் மொத்தமும் பாழாயிரும்னு தன்னோட சொந்த மனைவி கிட்ட கூட இவர் நடிச்சாரு.
இப்படி சொல்லவும் எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த விஷயம் ஊர் முழுக்க தெரிஞ்சு அப்படியே பங்காரம்மாவுக்கும் தெரிய வந்துச்சு. பங்காரம்மாவை பாக்குறதுக்கு சங்கரையா போனான்.
பங்காரம், அது நிஜமா என்ன நடந்துச்சுன்னா,
இப்படி ஏதோ சொல்ல முயற்சி பண்ணுனான். ஆனா அவன் வாயிலிருந்து வார்த்தை எதுவுமே வரல. நீங்க என்கிட்ட எதுவும் சொல்லி புரிய வைக்கணும்னு இல்லங்க. உங்க உத்தியோகத்தை நீங்க பண்ணுனீங்க. நீங்க குடிகாரனா இருக்கும்போதே நான் உங்களை மதிச்சேன். இப்போ இவ்ளோ பெரிய வேலை பண்ணிட்டு வந்திருக்கீங்க. அப்ப நான் உங்களை எவ்ளோ கௌரவிப்பேன் சொல்லுங்க. அப்படி ரொம்ப பெருமையா ஒரு சின்ன சிரிப்போட சொன்னா. அந்த வார்த்தைய கேட்டதும் சங்கரையாக்கு ரொம்ப ரொம்ப ஆனந்தமா இருந்துச்சு. அன்னையில இருந்து ரெட்டிப்பு உற்சாகத்தோட பெரிய பெரிய விஷயங்கள்லாம் செய்ய ஆரம்பிச்சாரு. வீட்ல புரிஞ்சுக்க கூடிய மனைவி இருந்தா ஒரு ஆணால உலகத்தையே ஆள முடியுங்கிறதுக்கு இதுதான் உதாரணம். தேவலோகத்துல சந்தோஷமா சுத்திக்கிட்டு சுத்தமான காத்த சுவாசிச்சுக்கிட்டு ஒரு தங்க கோமாதான் இருந்துச்சு. அது சந்தோஷமா அங்கேயும் இங்கேயும் உலாவி தேவ கன்னியர்களுக்கெல்லாம் ஆசிர்வாதம் வழங்கி ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்துச்சு. தங்க கோமாதா வந்ததும் எல்லாரும் எந்திரிச்சு நின்னு வணங்குவாங்க. ஒரு நாள் அது அழகான பனி சிகரங்கள்ல சுத்தி திரிஞ்சு இயற்கையோட அழக ரசிச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு என்னவோ அதோட வயிறு ரொம்ப கனமா இருக்கிற மாதிரி அது உணர்ந்துச்சு. ராத்திரி இந்திரலோகத்துல நிறைய புல் மேய்ஞ்சிட்டேன் போல இருக்கே, சீக்கிரமா வயிறு காலி பண்ணணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அங்க இங்கன்னு இடம் தேடிச்சு. ஒரு மேட்டுக்கு பக்கத்துல போயிட்டு வயிறு சுத்தம் பண்ணலான்னு போச்சு. அந்த இடத்துல இருந்து ஒரு பெரிய ஒளி வந்துச்சு. அதுக்குள்ள இருந்து ஒரு சாது வெளிப்பட்டு வந்தாரு.
அகங்கார கோமாதாவே, புனிதமான இடத்தை நீ அசுத்தப்படுத்துகிறாயா? இனி நீ சாதாரண பசுவாக மாறி பூமியில் அலைந்து திரிய வேண்டும். இதுவே எனது சாபம்.
அப்படின்னு ரொம்ப கோவமா சொன்னாரு. அந்த தங்க பசுமாடும் ரொம்ப பயந்துகிட்டு, குருவே, அந்த மாதிரிலாம் சொல்லாதீங்க. ஏதோ தெரியாம தப்பு பண்ணிட்டேன். கொஞ்சம் பெரிய மனசு பண்ணி கருணை காட்டுங்க மகாபிரபு அப்படின்னு கண்ணீர் வடிச்சு ரொம்ப ரொம்ப கெஞ்சி கேட்டுச்சு. பொதுவாவே ரொம்ப அமைதியானவர்களான அந்த சாதுக்களுடைய கோபம்லாம் ரொம்ப நேரம் நிலைக்காது இல்லையா? அந்த சாதுவும் கொஞ்ச நேரத்துல கோபம் தணிஞ்சு இப்படி சொன்னாரு.
கோமாதா, சாதுவின் வாக்குகளை திருப்பிப் பெற முடியாது. நான் உனக்கு இட்ட சாபமும் அப்படியே.
அப்படின்னா இதுக்கு பிராயச்சித்தமே இல்லையா குருவே? அப்படி ரொம்ப கவலையோட கேட்டுச்சு அந்த மாடு.
தீர்வு உண்டு. நீ பூமியில் சாதாரண பசு போல உலா வரும்போது உன்னை ஒரு துரதிர்ஷ்டம் பிடித்தவன் சந்திப்பான். அவனுடைய கண்களுக்கு மட்டுமே நீ தங்க கோமாதாவாகத் தெரிவாய். அவன் உன் சாணத்தை எடுத்து தனது இல்லத்தின் வாசலிலேயே தெளித்தால் அன்றே உனக்கு சாப விமோச்சனம் கிடைக்கும். ஆனால் ஒரு விஷயம் நினைவில் வை. சாபத்தை பற்றியும் அதற்கான தீர்வை பற்றியும் நீ ஒருபோதும் யாரிடமும் சொல்லக்கூடாது. சொன்னால் உன் தலை 1000 துண்டுகளாக சிதறிப்போகும்.
அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பிட்டாரு. கண் இமைக்கிற நேரத்துல அந்த பசுமாடும் சாதாரண மாடா மாறி வானத்திலிருந்து பூமிக்கு வந்துச்சு. அப்போதைக்கு அப்போது இந்த மாசு சூழலுக்கு பழக்கமாகிட்டு இருந்த ஒரு கிராமத்துல குழப்பமான வாழ்க்கைக்கு நடுவுல அந்த மாடு தனியா அங்கேயும் இங்கேயும் சுத்திக்கிட்டு இருந்துச்சு. பக்கத்துல இருந்த மனுஷனோட முகத்தை கூட பார்க்காம அவங்க அவங்களோட வேலையிலேயே மூழ்கி கிடந்த மக்கள், கொஞ்சம் கூட இடைவெளி இல்லாம சத்தமிட்டு ஓடிய வாகனங்களோட ஒலி அப்படின்னு மாட்டுக்கு குழப்பமும் தலைவலியும் ஆரம்பமாச்சு. நாள் முழுக்க அலைஞ்சதால அதுக்கு பசிச்சுது. சுத்தி பார்த்துச்சு. ஆனா எங்கேயுமே புல் கிடைக்கல. அது ரொம்ப வருத்தத்தோட, இது என்ன இவ்ளோ பெரிய ஊரா இருக்கு, ஆனா ஒரு மாடு சாப்பிடுறதுக்கு புல்லு கூட இல்ல. என்ன இந்த பூலோகம், கொஞ்சம் கூட இங்க வளர்ச்சிங்கிறதே கிடையாதா? என்னவோ என்னோட தலையெழுத்து அப்படி தனக்கு தானே புலம்பிக்கிட்டு நடந்து போயிட்டு இருக்கும்போது வீதியில பல பேரு பல வகையான ஆங்கில உணவுகள் சாப்பிடுறத பாத்துச்சு. என்ன இது, இந்த பூலோகத்துல மனுஷங்க எல்லாம் புல்லு தின்னுட்டு இருக்காங்க, அதான் எனக்கு எதுவும் கிடைக்கலையா, நான் திங்க வேண்டியதை இவங்க திங்குறாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் சுத்துச்சு. சுத்தி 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 நடந்து ஒரு பக்கம் சோர்வு, இன்னொரு பக்கம் யாரும் நம்மள தங்க மாடுன்னு கவனிக்கலையேங்கிற வருத்தம் தாங்க முடியல. அம்மா, இன்னும் எவ்ளோ தூரம் இப்படி நடக்கணுமோ? ஏ துரதிருஷ்டம் புடிச்சவனே, நீ எங்க தான் இருக்க? உன்னோட துரதிருஷ்டம் இப்ப என் உயிர் மேலேயே இருக்கே. இப்படி ரொம்ப சோர்வடைஞ்சு சாலையோரமா இருந்த ஒரு கல்லு மேல படுத்துக்குச்சு. ரொம்ப களைச்சிருந்ததால நல்லா தூங்கிடுச்சு. சுத்திலும் வாகனங்களுடைய சத்தமும் மனுஷங்களோட கூச்சலும் நிறைஞ்சதால காலையில கண் விழிச்ச போதே ரோடு முழுக்க வாகனங்களுடைய நெரிசல் தான் நிரம்பி இருந்துச்சு. ஐயோ, தேவலோகத்துல குயிலோட இனிமையான குரலை கேட்டு எந்திரிப்போம். இங்க போர்க்களம் மாதிரி சத்தங்கள் கேட்டுதான் எந்திரிக்கணுமா?
இறைவா அப்படின்னு சொல்லிக்கிட்டே எந்திரிச்சு நடந்துச்சு. அப்போ வாகன நெரிசலுக்கு நடுவுல ஒரு வாகனத்துல அமர்ந்திருந்த ஒருத்தன் எரிச்சலோட,
டேய், யார்ரா நீ? ரோட்ட மறிச்சுக்கிட்டு அறிவில்லாம நிக்கிற. நீ மனுஷனா இல்லனா மாடா?
அப்படின்னு அவன் திட்டினதை கேட்டு அந்த மாட்டுக்கு ரொம்ப ஆச்சரியமா போச்சு. நான் நடைபாதை மேலதானே நடந்துட்டு இருக்கேன். இந்த மனுஷங்க தான் எந்த ஒரு விதியையும் மதிக்காம கண்ணா பின்னான்னு போறாங்க. அப்படி இருந்தும் ஏன் மாடை திட்டுறாங்க? என்னதான் இந்த மனுஷங்களோப்பா, ஒன்னும் புரியல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஒவ்வொரு தெருவா சுத்தி சுத்தி பாத்துச்சு. ஆனா யாரும் அத ஒரு பொன் பசுமாடா பார்க்கவே இல்ல. மறுபடியும் அதுக்கு பசிக்க ஆரம்பிச்சது. அது ஒரு பழக்கடைக்கு முன்னாடி போய் நின்னு பொறுமையா நின்னுச்சு. பழம்னா எனக்கு எவ்ளோ பிடிக்கும்னு என் மனுஷங்களுக்கு தெரியும் அப்படின்னு ரொம்ப பாவமா அந்த பழக்கடைக்காரரை அது பாத்துச்சு. அந்த பழக்கடைக்காரரும் அந்த பசுமாட்டை பார்த்தாரு. மாடு தனக்கு தானே பேசிச்சு. என்னையா பாத்துக்கிட்டே இருக்கீங்க, ஏதாவது எனக்கு சாப்பிடுறதுக்கு கொடுத்து நீ புண்ணியம் கட்டிக்கோ அப்படின்னு மனசுல நினைச்சது. அந்த பழக்கடைக்காரர் மெதுவா வந்து அந்த பசுமாட்டை கம்பால அடிச்சாரு. அடிச்ச அடியில மாட்டுக்கு தலையே சுத்தி போச்சு.
கடைய தொறந்து வச்சுட்டா போதுமே, எங்க இருந்து தான் வந்து நிப்பியோ தெரியாது. கிளம்பு, காலங்காத்தால வந்து நின்னுக்கிட்டு.
அப்படி விரட்டி விட்டுட்டான். அந்த மாடும் அழுதுகிட்டே அங்கிருந்து போயிடுச்சு. சாப்பிடுறதுக்கு தெருவுல கிடந்த உணவுகளை எடுத்து சாப்பிட்டுச்சு. இப்படி சாப்பிடுறதுக்கு சரியா சாப்பாடு இல்லாம பழசையும் மிச்சமானதையும் சாப்பிட்டு சரியா தூக்கம் இல்லாம அந்த கஷ்ட ஜாதகக்காரனுக்காக காத்துட்டு இருந்துச்சு. ஒரு நாள் நடந்து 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 அந்த மாடு ஊரோட எல்லைக்கு வந்துச்சு. அங்க கொஞ்சம் சுத்தமான காத்தும் நல்ல புல்லும் இருந்ததால சாப்பிட்டுட்டு சந்தோஷமா சுத்திக்கிட்டு இருந்துச்சு. அப்போ அந்த நேரத்துல ஒரு 4 சக்கர வாகனம் அங்க வந்துச்சு. அதுல இருந்து ஒரு மனுஷன் இறங்கி அந்த மாட்டை நோக்கி நடந்து வந்துட்டு இருந்தான். அவனை பார்த்ததும் அந்த மாடு, ஐயோ, இந்த மனுஷங்க இங்கேயும் வந்துட்டாங்களா? இந்த அமைதியையும் கெடுக்கிறதுக்காக மாசுபடுத்துறதுக்காக வந்துட்டாங்களா? அப்படி அந்த மாடு மேய ஆரம்பிச்சுது. அந்த வந்த மனுஷன் அந்த மாட்டை சுத்தி சுத்தி பார்த்தான். என்னையா பாக்குற? நான் ஒரு பசு மாடுதான். இந்த பூலோகத்துல பசு மாடுகளுக்கு கூட பாதுகாப்பு இல்லையா? போயா, போய் வேலைய பாரு. அவன் அந்த மாட்டை நல்லா ஆராய்ஞ்சு பார்த்தான். அவனால அந்த வியப்ப தாங்க முடியல.
இது என்ன? இந்த மாடு பொன்னரத்துல இருக்கு. மாடுங்க பொன்னரத்துல கூட இருக்குமா என்ன?
அப்படின்னு சொன்னான்.
சரி, இப்ப இது எனக்கு முக்கியமா? எனக்கு தான் வாழ்க்கையில எதுவுமே இல்லைன்னு ஆயிடுச்சே. சாவு ஒண்ணுதான் எனக்கு ஒரே வழி.
அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு மலையில ஏற ஆரம்பிச்சான். இத பார்த்த மாட்டுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. அது நேரா அவனுக்கு முன்னாடி போய் நின்னு அவன மலை ஏற விடாம தடுத்துச்சு. இத பார்த்த அவன்,
அட, உனக்கு இப்ப என்ன வேணும்? வழிய விட்டு தள்ளி நில்லு. நான் தற்கொலை பண்ணிக்கிறதுக்காக போறேன்.
அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மலை ஏற ஆரம்பிச்சான் அவன். ஆனா அந்த தங்க மாடு அவனை விடல. கோபாலுக்கு கொஞ்சம் எரிச்சலாதான் இருந்துச்சு.
இங்க பாரு, நானே பெரிய பிரச்சனையில இருக்கேன். அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரே ஒரு தீர்வு என்னோட சாவுதான். தயவு செஞ்சு உயிரை வாங்காம வழிய விட்டு தள்ளு.
ஆனா அந்த மாடு அவனுக்கு வழிவிடவே இல்ல.
சொன்னா கேட்க மாட்ட
அப்படின்னு சொல்லிட்டு அவன் கையினால அந்த பசுமாட்ட ஓங்கி ஒரு அடி அடிச்சான். அந்த அடியில மாட்டுக்கு தலையே சுத்தி போச்சு. அதுக்கப்புறம் அந்த மாட்டை பத்தி கவனிக்காம கோபால் மறுபடியும் மலையேற ஆரம்பிச்சான். கோபாலுக்கு பின்னாடி அந்த மாடும் ஓடியே போச்சு. கோபால் மலை மேல இருந்து குதிக்க போற நேரத்துல, ஏ மனுஷனே, உன் பிரச்சனை என்னவோ அதை நான் தீர்த்து வைக்கிறேன். இப்படி தற்கொலை பண்ணிக்கிற எண்ணத்தை கைவிட்டுரு. ஒரு தடவை நான் சொல்றத கேளு அப்படி சத்தமா கூப்பிட்டுச்சு. அத கேட்டு கோபால் ரொம்ப ஆச்சரியப்பட்டு திரும்பி பார்த்தான். பயப்படாத, உன்னோட எல்லா பிரச்சனைக்கும் என்கிட்ட தீர்வுகள் உண்டு. நீ உன்னோட தற்கொலை எண்ணத்தை மட்டும் விட்டுட்டு ஒரு தடவை நம்ம என்னன்னு பேசலாம் அப்படின்னு சொல்லுச்சு. ஒரு மாடு பேசுதுன்னதும் கோபாலுக்கு இது கனவா நிஜமான்னு ஒன்னும் புரியல.
நீ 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 பேசுறியா? நீ நீ என்ன பேயா?
நான் பேயும் இல்ல பிசாசும் இல்ல, நான் ஒரு சாதாரண மாடுதான். எனக்கு பேசுற வரம் கிடைச்சிருக்கு. சரி, உன் பிரச்சனை தான் என்ன?
எனக்கு 25 லட்சம் ரூபாய் கடன் இருக்கு.
எல்லாருக்கும் கடன் இருக்கிறது சகஜம் தானே, இதுக்காக எதுக்கு நீ செத்து போணும்?
வட்டி கட்டியே என்னோட உயிர் போகுது.
அந்த பொன் பசுமாடு அமைதியா கேட்டு தன்னோட திவ்ய திருஷ்டியால அவன பாத்துச்சு. சரி, நீ 2 நாள் காத்துரு. அதுக்கப்புறம் கூட உனக்கு செத்து போணும்னு எண்ணம் இருந்தா அப்போ நான் தடையா இருக்க மாட்டேன்
மனுஷங்க சொல்றதையே நான் கேட்க மாட்டேன். நீ ஒரு மாடு, நீ சொல்லி நான் கேப்பனா?
அப்படின்னு கோபால் ரொம்ப கோவமா சொன்னான். நீ எப்படியும் செத்து போறதுன்னு முடிவு பண்ணது தானே, 2 நாள் பொறுத்திருந்து அப்புறமா செத்துப்போ அப்படி ரொம்ப புத்திசாலித்தனமா சொல்லுச்சு. எதனாலயோ இந்த மாடு சொல்ற விஷயத்த நம்பலாம் அப்படின்னு கோபாலுக்கு தோணுச்சு.
சரி, நீ என்ன செய்வியோ செய். 2 நாள் நான் காத்திருக்கேன்.
அப்படி வாகனத்துல ஏறி அவன் கிளம்பி போயிட்டான். அந்த மாடும் அவனுக்கு பின்னாடியே வந்துச்சு. வீட்ல அவங்க 2 பேரு மட்டும் இருந்தாங்க. மாட்டுக்கு சாப்பிடறதுக்கு எதுவுமே இல்ல. கெட்டு போன பழங்கள், சப்பாத்திகள்னு சாப்பிட்டுச்சு. 2 நாள் கழிச்சு கோபாலோட வீட்டுக்கு ஒருத்தன் வந்தான்.
நோ, நீ சாதாரண ஆள் இல்லனா பெரிய பெரிய அதிர்ஷ்டக்காரனாயிட்ட.
அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா சொன்னான். அவன் யாருன்னு கோபாலுக்கு முதல்ல தெரியல.
என்னனோ, என்னை யாருன்னு உனக்கு தெரியலையா? நான் தானா லாட்ரி டிக்கெட் வித்துட்டு இருந்த சீனு. 10 நாளைக்கு முன்னாடி நீ வாங்கின லாட்ரி சீட்டுக்கு கோடி ரூபாய் பரிசு விழுந்திருக்கு
அப்படின்னு சொல்லவும் கோபாலுக்கு சந்தோஷத்துல என்ன பண்றதுன்னே தெரியல. வீட்டுக்குள்ள நேர ஓடி போய் அந்த பசுமாட கட்டி புடிச்சு முத்தம் கொடுத்தான். அப்புறம் அந்த லாட்டரியில வந்த பணத்தை எடுத்துக்கிட்டு எல்லா கடனையும் அடைச்சு முடிச்சான்.
அப்பா, எத்தனை நாட்களுக்கு அப்புறமா நான் இப்போ நிம்மதியா இருக்கேன்.
அப்படின்னு சொல்லிட்டு அந்த தங்க பசுமாடு கிட்ட போனான்.
நீ மட்டும் என்ன அன்னைக்கு தடுத்து நிறுத்தலைன்னா நான் இன்னைக்கு கீழே விழுந்து செத்து அனாதை பொணமா எங்கேயோ கிடந்திருப்பேன். உனக்கு என்ன வேணுமோ என்கிட்ட கேளு.
அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா சொன்னான். ஆனா அந்த பசுவால நேரடியா தனக்கு என்ன வேணுங்கிறத சொல்லக்கூடாது இல்லையா? அதுதானே அந்த முனிவர் அந்த பசுமாட்டுக்கு கொடுத்த சாபம். ஊர்ல பசியா இருக்கிற எல்லாரையும் கூப்பிட்டு நீ வயிறார சாப்பாடு போடு அப்படின்னு சொல்லுச்சு.
எல்லாரையும் கூப்பிடலாம். நாளைக்கு வீடெல்லாம் சுத்தம் பண்ணி எல்லாரையும் கூப்பிட்டு சாப்பாடு வைக்கலாம்.
அப்படின்னு சந்தோஷமா சொன்னான் கோபால். அடுத்த நாள் காலையில கோபால் எந்திரிச்சு பாக்கும்போது அந்த பசுமாடும் சாணம் போட்டிருந்துச்சு. அதை எடுத்துட்டு வந்து ஒரு வாளியில கரைச்சு வீடு வாசலெல்லாம் சுத்தம் பண்ணுனான். இத பார்த்து அந்த பசுமாட்டுக்கு ரொம்ப சந்தோஷம். அன்னதானமும் ஆரம்பமாச்சு. ஊர்ல இருந்த நிறைய பேரு அங்க வந்து சாப்பிட்டாங்க. இவனோட உயிரை காப்பாத்துறதுக்காகவும் இத்தனை பேரோட பசிய தீக்கிறதுக்காகவும் தான் எனக்கு அந்த சாபம் கிடைச்சது போல. அதனாலதான் பெரியவங்க சொல்லுவாங்க, எது நடந்தாலும் அது நன்மைக்கேன்னு. அப்படி கண்ணீர் வடிச்சுது. அன்னைக்கு ராத்திரி எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறமா அந்த தங்க கோமாதா கோபால ஆசிர்வாதம் பண்ணிட்டு அங்கிருந்து சொர்க்கத்துக்கு கிளம்பி போயிடுச்சு. கோபால் காலையில தூக்கத்துல இருந்து எந்திரிச்சான். அந்த மாடு எங்கன்னு சுத்தி சுத்தி எல்லா இடத்துலயும் தேடினான். ஆனா எங்கேயுமே அது கண்ணுல படல.
நீ யாருன்னு எனக்கு தெரியாது. நீ வந்த, என் வாழ்க்கையில இல்லாத அதிர்ஷ்டத்தெல்லாம் கொண்டு வந்த. என் வாழ்க்கையில எப்பவும் எனக்கு கிடைக்காத சந்தோஷத்தை இந்த அன்னதானம் மூலமா கொடுத்த.
அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டான்.
நான் இனிமே இந்த அன்னதானத்தை தொடர்ந்து செய்ய போறேன்.
அப்படின்னு நிர்ணயம் பண்ணான். வியாபாரத்தையும் நல்லபடியா நடத்திக்கிட்டு பல பேரோட பசியையும் அப்பப்போ தீர்த்துக்கிட்டு இருந்தான். ஒரு சாபத்தால பூமிக்கு வந்த அந்த தங்க கோமாதா பலரோட வாழ்க்கையில அதிர்ஷ்டத்தை கொடுத்துட்டு எதுவுமே நடக்காத மாதிரி மெதுவா திரும்ப போயிடுச்சு.